வணக்கம் செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி மூன்று வியாழக்கிழமை மதிய ஆய்வறிக்கை வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அதாவது வெல் மார்க்டு லோ அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இது வரக்கூடிய நாட்களிலே அதாவது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் டிப்ரெஷனாகவும் நாளைய மறுதினம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி வெல்மார்க் லோ பிரெஷர் இருபத்தி நான்காம் தேதி டிப்ரெஷன் இருபத்தி ஐந்தாம் தேதி டீப் டிப்ரெஷன் அன்னைக்கே சைக்ளோன் புயல் இருபத்தி ஆறாம் தேதி இரவு அது வங்கதேசம் அல்லது மேற்கு வங்க கரையை கடக்கும் மேற்கு வங்க கரையை கடந்து அது வங்க தேசம் மேற்கு வங்கம் இடைப்பட்ட போதில்தான் அது கரைப்பட கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இது ஒரு அமைப்பு மேலும் ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா அரபிக் ஏற்கனவே கேரளா கடலோரம் உருவாக்கி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு சாரி பண்ணிக்கோ காற்று சுழற்சியானது அதே இடத்துல தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது இப்ப வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் பொழுது கண்டிப்பாக இந்த அரபிக்கடலை நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்படியே செட்டிங்கோட சேர்ந்து வங்கக்கடலுக்கு வரலாம் அல்லது செயலிழந்து வங்கக்கடலுக்கு வரலாம் இதனால மழை பொழிவு இன்னும் இரண்டு நாட்களுக்கு தீவிரமாக இருக்கும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நான் சொல்றது ரெண்டு நாட்களுக்கு தீவிரமாக இருக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு நாளும் இருக்குது அதுக்கப்புறமும் இருக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஒரு சில பகுதிகளில் மழை தொடரும் இருபத்தி ஆறாம் தேதியும் ஒரு சில பகுதிகளில் மழை தொடரும் இதுதான் இப்போ இருபத்தி ஏழாம் தேதி தான் முற்றிலுமாக விலக போகிறது இருபத்தி ஏழாம் தேதி தான் அது கரை இருபத்தி ஆறு இரவு இருபத்தி ஏழு அதிகாலை தான் கரை கடக்க போகிறது இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலைக்கு பிறகுதான் இந்த மழை வந்து விலக போகிறது ஆக இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி எங்கே மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கன்னியாகுமரியில் தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டே தான் இருக்குது இப்போவும் பொழியுது ஆக கன்னியாகுமரி மழை விலகுவதற்கு இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை பிடிக்கும் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் கூட வரைக்கும் கூட தொடரலாம் இன்றைக்கு தேதி இருபத்தி மூன்று இன்னும் நான்கு நாட்களுக்கு கன்னியாகுமரியில் இந்த தொடர்படை தொடரும் மேலும் வங்கக்கடல் அரபிக்கடல் வங்கக்கடலை நோக்கி வரும் பொழுது புயலா மாறி அது போக போகுது அந்த புயல் நமக்கு கணக்கு இல்லை செட்டிங் அந்த அரபிக்கடல் செட்டிங்கே இது ஈர்க்க போகிறது வங்கக்கடலுக்கு கலைந்தாவது இங்கே வரும் கலைந்து வரும்பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் மேக உற்பத்தியை தமிழ்நாட்டின் உள்பகுதியில் ஏற்படுத்தும் காற்று குவிதல் அரபிக்கடலை நடந்து கொண்டிருக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில் குவியும் அப்புறம் மேற்கு மாவட்டங்களில் குவியும் அப்புறம் உள் மாவட்டங்களில் குவியும் அப்புறம் வங்கக்கடலோர மாவட்டங்களில் குவியும் இப்படி காற்று குவிதல் என்பது இடம் பெயரும் மாறும் அதனால மழை பொழிவு இன்னும் இரண்டு நாட்களுக்கு மழையும் வரக்கூடிய அதாவது இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டுமொத்தம் மேற்கு மாவட்டங்கள் அனைத்து உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் இருக்கும் இந்த வடகடலோரம் இது வரைக்கும் மழை கொடுத்துட்டு இருந்துச்சு இப்போ என்னாச்சு அந்த நிகழ்வு செட்டிங் போயிட்டு விலகி போய் விட்டது அது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டுக்குள் அனுப்புவதிலிருந்து விடைபெற்றிருக்கிறது இனிமேல் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை தான் அந்த மேற்கு மாவட்ட மழை தான் மேற்குலேருந்து தான் கிழக்க வரணும் மேற்கு மாவட்ட மழை காற்று குவிதலை படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் சென்னைக்கும் மழைப்படுவை கொடுக்கும் இன்னைக்கு டெல்டாவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளை நாளை மறுநாள் டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கு சென்னைக்கு நாளை மறுநாள் கண்டிப்பாக ஒரு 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 மணி நேரமாவது ஒரு நல்ல மடிப்படிவை கொடுக்கும் ஆக கிருஷ்ணகிரி தர்மபுரி உட்பட மேற்கு மாவட்டங்கள் தான் எல்லா மாவட்டம் தான் மேற்கு மாவட்டம் ஒசூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மேற்கு பகுதிகளுக்கும் கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்கள் அனைத்து மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை இரவில் நாளைக்கு மாலை இரவில் கொடுக்கக்கூடிய மழை அந்த நிகழ்வு தமிழ் வங்கக்கடலுக்கு வரும்பொழுது அது எந்த நேரம் வேணாலும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்தில் அமையும் கொஞ்சம் கொஞ்சமாக அது செயலிலிருந்து கூட கலைஞ்சி வரலாம் அல்லது செட்டிங்கோட வரலாம் காற்று சுழற்சியாக கூட இந்த பக்கம் வரலாம் வரும் பொழுது நல்ல மழைப்படிவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டே அது வங்கக்கடலுக்கு வரும் அப்பொழுது நல்ல படிவை கொடுக்கும் அது சில மணி நேரங்கள் நல்ல மழைப்படிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அது காத்திருக்கிறது ஆக மிக கன கனமழைப்பொடிப்பு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்னும் விலகவில்லை இருக்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைய இரவு பெய்யலாம் வடகடலோரமும் நாளைக்கு பெய்யலாம் வடகடலோரம் டெல்டாவுக்கு இன்று இரவோ வடகடலோரம் நாளையோ இருக்கும் கண்டிப்பாக டெல்டாவிற்கு நாளை உறுதி வடகடலோரம் நாளை மறுதினம் உறுதி சென்னைக்கு கண்டிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொடிவை கொடுக்கும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவில் ஒரு வெப்பசல்ல மழை போல் கொடுக்கலாம் ஆக அடுத்த அதாவது மழையானது சென்னைக்கு ஒரு நாள் இருக்கிறது சில மணி நேரங்கள் வடகடலோரத்திற்கு இரண்டு நாட்களுக்கு தெரிகிறது சில மணி நேரங்கள் டெல்டாவிற்கு மூன்று நாட்களுக்கு இருக்கிறது இன்னும் சில மணி நேரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை உள் மாவட்டங்களுக்கு நான்கு நாட்களுக்கு இருக்கிறது சில மணி நேரங்கள் ஒவ்வொரு நாளும் மேற்கு மாவட்டங்களில் பல மணி நேரம் பெய்யும் மேற்கு கேரள எல்லை ஓரத்தில் கன்னியாகுமரிக்கு இன்னும் ஐந்து நாட்களுக்கு மழை இருக்கு இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கன்னியாகுமரிக்கு மழை இருக்கு திருநெல்வேலிக்கும் ஐந்து நாள் இருக்கிறது மேற்குத் தொடர்ச்சி மலைக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டைக்குலாம் நாலு நாளைக்கு இருக்குது மழை பிற உள் மாவட்டங்களுக்கு நாலு நாளைக்கு இருக்கு டெல்டாவிற்கு மூன்று நாள் இருக்கு வடகிழத்துக்கு ஒரு நாள் அது இருபத்தைந்தாம் தேதி இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதற்கப்புறம் இந்த புயல் விலைக்கு போனதுக்கு அப்புறம் வெப்பம் உயரும் அப்படின்னு நம்ம காலை அறிக்கையிலோட நாமும் சொல்லியிருந்தோம் நாமும் சொல்லியிருந்தோம் இது வரைக்கும் சொல்லலை இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சொல்லியிருந்தோம் அந்த வாய்ப்பும் வாபஸ் வாபப்படுகிறது என்னென்னா வடகடலோரம் இந்த சென்னை திருவள்ளூர் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மற்றும் திரு திருவண்ணாமலை காஞ்சிபுரம் இந்த செங்கல்பட்டு இந்த மாவட்டத்திற்கு இந்த புயலானது கொல்கத்தா அருகே மேற்கு வங்கம் அருகே போகும் கொஞ்சம் வெயிலை கொடுக்கலாம்னு எதிர்பார்த்தோம் அப்படிக்கு அமையப்போவதில்லை காரணம் என்னென்னா காற்று சுழற்சி தமிழ்நாட்டில் ஒரு வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருந்து வடகடலோரத்துக்கு அதாவது ஆந்திர எல்லையோரத்திற்கு அங்கேயும் குளிர்ந்த காற்றை தான் கொடுக்கும் அதனால காற்றில் ஈரப்பதம் இருக்கும் என்பதனால நூறுக்கு கீழே தான் அங்கேயும் வெப்பம் இருக்கும் நூறுக்கு மேலே நூற்றி ரெண்டு போக வாய்ப்பில்லை ஆக வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மழை தமிழ்நாட்டுக்கு இருக்கு இருபத்தி ஏழாம் தேதி விலகுது இருபத்தி ஏழாம் தேதி கொஞ்சம் வெப்பம் வடகடலோரத்துக்கு உயரலாம்னு எதிர்பார்த்தோம் இருபத்தாறு இருபத்தேழுல இருபத்தாறு இருபத்தேழு வெப்பம் உயர்வும் இல்லை நூறு டிகிரிக்கு குறைவாக தான் இருக்கும் வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கும் கொஞ்சம் இதமான வெப்பம் இருக்கும் வழக்கத்தை விட சற்று கூடுதலாக வெப்பம் இருந்தாலும் நூறு டிகிரியை தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றொம்பது டிகிரி ஃபார்னைள்ளே தான் இருக்கும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸுக்குள்ள தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அங்கேயே அது முப்பத்தி எட்டு டிகிரின்னா தெற்கே எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையிலெல்லாம் முப்பத்தி மூணு தான் முப்பது தான் சில இடங்களில் இருபத்தெட்டு தான் இருக்கும் கேரளா எல்லையோரத்தில் ஆகவே கண்டிப்பாக தொடரும் இந்த குளிர்ந்த சீதோஷ நிலை வெப்பம் என்பது உயர வாய்ப்பில்லை கோடை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடை நிறைவடைந்து விட்டது அதனை தொடர்ந்து இந்த மழைப்பொடிவு அப்படியே கொடுத்து விலகிறதுக்குள்ள தொடர்ந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவமனி கேரளாவில் தொடங்கிடும் அதனால கோடை நிறைவடைந்து விட்டது என அறிவிக்கலாம் ஆக மழைப்பொடிவு இன்னும் இருக்கிறது இன்னும் மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு செல்பவர்கள் எத்திரிக்கூட இருக்கணும் வேண்டாம் வேண்டாம் மூன்று நாள் கழித்து போகலாம் உங்களுடைய அனைத்து பணிகளையும் மேற்கு தொடர்ச்சி மலை சுற்றுலா எங்க போனாலும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல வச்சிங்க இருபத்தி ஏழுல இருந்து வைத்துக் கொள்ளுங்கள் வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அருவி பகுதிகளுக்கு நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கோ கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் இருபத்தி ஆறாம் தேதி வரை வேண்டாம் இருபத்தி இருந்து உங்களுடைய பயணத்தை வைத்துக் கொள்ளலாம் தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்தே இருங்கள் மாறுதல் பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி